பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பரக்கத் ஏற்படணும்னா பெற்றோர்களாகிய நாம், ஒரு தாயும் தந்தை என்ன செய்யணும்? அல்லாம இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, அல் பரக்கத்து அல்லதி தஹில்லு அலல் அபுனாஇ. பிள்ளைகளுக்கு பரக்கத்து எப்படி கிடைக்க தெரியுமா? நம்ம ஆசைப்படுற நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்களுடைய வாழ்க்கை பரக்கத்தா இருக்கணும், நம்ம பிள்ளைங்களுடைய வாழ்க்கை செழிப்பா இருக்கணும் ஆசைப்படுறோம்ல. நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கை செழிப்பாகணும், பரக்கத்தாகணும்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? தகூனு பி அமாலி ஆபாஇ. பெற்றோர்கள் அதிகமாக அமல் செய்யணும். பெற்றோர்களுடைய அமலை கொண்டு, பெற்றோர்களுடைய தொழுகையை கொண்டு, பெற்றோர்களுடைய இபாதத்தை கொண்டு, பெற்றோர்களுடைய திக்ரு, குர்ஆன் திலாவத் போன்ற சாலிஹான அமல்களை கொண்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத் செய்யறான். என் பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னா முசல்லா வச்சு தொழுகுங்க, குர்ஆன் எடுத்து ஓதுங்க. நீங்க செய்யக்கூடிய அமல்கள் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பரக்கத்தை ஏற்படுத்தும். பெற்றோர்கள் செய்யக்கூடிய அமல்கள் தான்.